வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Maruthi Swift Dzire 2019 model வந்திருக்கு. ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் சேல்ஸுக்கு வரக்கூடிய கார்களை பற்றி வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். டெய்லி நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு அப்டேஷனில் வரும். தொடர்ந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா Maruthi Swift Dzire 2019 model, single owner கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட வெர்ஷன் பார்த்தீங்கன்னா third version, latest phase. So insurance பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மாதம் லைவில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80%க்கு மேலே இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் கண்டிஷன் சூப்பராக இருக்குது. ரைட் சைடு மட்டும் ஒரு இடத்துல சின்னதாக கோடு இருக்குது. மற்றபடி வண்டி உங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா சில்கி சில்வர். ஸோ ஒரு நல்ல ஃபினிஷிங்கில் இருக்குது வண்டி. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல். செடான்லாம் நல்லா மைலேஜ் தரக்கூடிய கார் இது. ஸோ ஸ்விஃப்ட் டிசைர் ஒரு நல்ல பட்ஜெட் விலைக்கு வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. வண்டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா TN 18 AX 8282 number, நல்ல ஃபேன்சி நம்பர். இந்த வண்டியை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கால் பண்ணிவிட்டு வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டியோட எக்ஸ்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக பக்காவாக வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகாத வண்டி இது. காரோட இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window, மிரருக்கான adjustment, company audio system, Bluetooth connectivity and voicemail கனெக்டிவிட்டியோட வந்துடுது.
வண்டியோட பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்குது. மேலே பாடியில் பஞ்சிங் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகலை. நான் ஃப்ளட்டட் வெஹிக்கிள்னு சொல்லியிருக்காங்க. நாங்களுமே ஓரளவுக்கு செக் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். ஸோ மேக்ஸிமம் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது வண்டியில். வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,28,000 இது வரைக்கும் ரன்னிங் ஆகிருக்கு. ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு volume control and voice mail control, single air பேக்கோடு வந்துடும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC vents and company audio systems, Bluetooth கனெக்டிவிட்டியோடு வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா ஏசிக்கான manual options and charger socket, USB and aux போர்ட்டோட option கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ கியர் டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 speed manual transmission and நல்ல சீட் கவர் போட்டு வண்டி சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியோட breadth and height, sorry length வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் உள்ளே உட்கார்றவங்களுக்கு கம்ஃபர்ட்னஸ் சூப்பராக இருக்கும். பின்னாடி உட்கார்றவங்களுக்குமே ஏசி வந்துடும். இன்றைக்கி 2019 மாடல் பார்த்தீங்கன்னா நமக்கு மார்க்கெட்டில் ஒரு 7.5 லட்சம் வரைக்கும் விற்றுட்ருக்கு. ஸோ இவங்க கோட் பண்ணுற விலையே 7.5 லட்சத்துக்கு கம்மியாக தான் கோட் பண்ணியிருக்காங்க. வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், வண்டி கண்டிப்பாக பிடிக்கும். இன்ஜினோட நாய்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்மள்ட்ட நிறைய கார்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் போட்டு தாராளமாக வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட மினிமம் ஒரு 50,000 ரூபா இனிஷியல் அமௌண்ட் இருந்தால் போதும். பேலன்ஸ் லோன் போட்டு நம்ம கார் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த காரில் பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 400 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி உடையது. வண்டியோட ஸ்டெப்னி, டூல் கிட் எல்லாமே வண்டியில் ரெடியாக இருக்குது. ஸோ எதுவும் மிஸ் ஆகலை. வண்டியோட இன்ஜின் போர்ஷனை பார்ப்போம். வண்டியோட இன்ஜின் போர்ஷனுமே ரொம்ப தெளிவாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு suspension bed, front chassis frame எல்லாமே வந்துட்டு ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது, கம்பெனிலேருந்து வந்த மாதிரி. ஸோ எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இது வரைக்கும் ஆகலை. இன்ஜினுமே ஷீல்டு பிரிக்காமல் அப்படியே வச்சுருக்காங்க. இன்ஜின் டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு DDIS engine, 1300 cc வந்துடும், டீசல் இன்ஜின். ஸோ செடாலில் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய காரு.
ஷவர் யூஸ் பண்ணாதடா.
நம்ம ஏசி போட்டு ஓட்டினாலுமே நமக்கு ஆவரேஜாக 20 கிலோமீட்டர்ஸ் மைலேஜ் தந்துடும். ஸோ இந்த வண்டி யூஸ் பண்ணாதனால சொல்கிறேன். வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் லீக்கேஜு, ஸ்மோக்கிங் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எதுவும் இல்லை. பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ வண்டி வாங்குறவங்களுக்கு மேஜராக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. எடுத்துகிட்டு போய்ட்டு ஜென்ரலாக ஆயில் சர்வீஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த காரை. ஸோ ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணிங்கன்னா இந்த வண்டியெல்லாம் வந்து நம்ம 5 lakhs வரைக்கும் தாராளமாக ட்ரைவ் பண்ணலாம். இந்த வண்டிக்கு சர்வீஸ் காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4000 கிட்டே வந்துடும் ஆயில் சர்வீஸ் பண்ண. வண்டி பார்க்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டுட்டு வந்து இன்ஜினோட கண்டிஷனை செக் பண்ணி வாங்கிக்கோங்க. எப்பயுமே வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி இன்ஜின் ஆயிலு, கூலண்ட் ஆயிலு, ஸ்டேரிங்கோட ஸ்டெபிலிட்டி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து வாங்கிடுங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு மேஜராக வேலை வைக்கிற இடம். ஸோ எப்பயுமே வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி தெளிவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிடுங்க. ஒன்ஸு வண்டி வாங்கிட்டிங்கன்னா திருப்பி எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you so much.